Varahi அம்மனுக்கு மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு மந்திரம் தான் இது. ஓம் அம் க்ளீம் சௌம் ஐம் ஸ்ரீ Bhuvaneshwari Varahi ஹிம்பட்சுவாஹா ஹிம்பட்சுவாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் வாராகி அம்மனை படம் வச்சு வீட்டில் விளக்கேற்றி பூஜை அறையில் வாராகி அம்மனுக்கு பிடித்த சக்கரவள்ளி கிழங்கு, ஆள்வள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு இந்த மாதிரி மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய அத்தனை பொருள்லையும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு நாம் கும்பிடலாம். கிழங்கு அப்படியே அவியல் வச்சு கூட நாம் எடுத்து வச்சு அம்பாளுக்கு வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு மிகவும் பிடிச்சது இதெல்லாம். மற்ற பால், தயிர் இதெல்லாம் பிடிக்காதான்னு கேட்டால் எல்லாமே பிடிக்கும் அம்பாளுக்கு. முக்கியமாக இந்த கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வச்சு நாம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்லி வாராகி அம்மனுடைய அருளை நீங்களும் கண்டிப்பாக கேட்டு பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.